பிரான்சில் திருட்டு சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதன் காரணமாக செவ்வாய், வியாழன், வெள்ளி மற்றும் வார இறுதி நாட்களில் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். ஆனால் ஒரு வீடுகளில் இருப்பிடம் அந்த வீட்டின் திருட்டுக்கான ஆபத்தை குறைக்கும் அல்லது அதிகரிக்க முக்கிய காரணமாக உள்ளது. நகரங்களோ கிராமங்களோ என பகுப்பது கடினம். ஏனெனில் இரண்டிலும் தற்போது திருட்டுக்கள் அதிகம் இடம்பெறுகின்றன. திருடர்கள் தற்போது உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றனர். இதில் சிக்னல் ஜாமர்கள், பாதுகாப்பு கேமரா ஊடுருவல், அரசு அதிகாரிகள் போன்ற மாறுவேடம் போன்றவை அடங்கும். இது வீட்டின் பாதுகாப்பு முறைகளை மீறி உள்ளே நுழைய உதவுகிறது. பாரிசுக்கு வெளியே பெரிய நகரங்களின் திருட்டுக்கள் அதிகம் நடைபெறும் என்றாலும் தனிமைப்படுத்தப்பட்ட கிராமப்புற வீடுகளும் திருடர்களின் முக்கிய இலக்காக மாறுகின்றன. வீடு வெறுமையாக இருப்பதை அறிந்தால் அவை பாதுகாப்பற்ற இலக்குகளாக மாறுகின்றன. திருடர்கள் அதிகம் செயலில் இருக்கும் நாட்கள் செவ்வாய், வியாழன், வெள்ளி மற்றும் வார இறுதி நாட்களாகும். இரவு நேரம்தான் பெரும்பாலான திருட்டுக்கள் நடைபெறும் நேரமாக இருந்தாலும் பகலும் மக்கள் இல்லாத நேரங்களில் திருட்டுக்கள் அதிகரிக்கின்றன. நகைகள், மடிக்கணினிகள், ஹெட்போன்கள், வீடியோ கேம் கன்சோல்கள், விலை உயர்ந்த மின் சாதனங்கள் ஆகியவை அதிகம் திருடப்படும் பொருட்களாகும். எளிதாக எடுத்துச் செல்லப்படக்கூடிய விலை உயர்ந்த சிறிய பொருட்கள் அதிகம் திருடப்படுவதால் பொதுமக்களை அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.